Welcome to Sagas Lifestyle. இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான கருவாடு தொக்கு பார்க்கலாம். இறால் கருவாடு சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இதை தொக்கு பண்ணாவோ ஊறுகாய் பண்ணாவோ இன்றைக்கி தொக்கு பண்ணுறேன். இதை கட் பண்ணி வெது வெதுப்பான வெந்நீரில் போட்டு ஆறு ஏழு முறை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். லேசான சுடுதண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கணும். ஒரு கடாயை வச்சு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு போட்டது கடுகு படபடன்னு வெடிக்கணும். எந்த சமையலுக்குமே கடுகு தாளிக்கிறப்ப படபடன்னு நல்லா பொரியணும். இல்லாட்டி அஜீரண கோளாறு வந்துடும்னு சொல்லுவாங்க. இந்த கருவாடு தொக்குக்கு நல்லெண்ணெய் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இந்த கருவாடு தொக்கை ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பத்து பல் பூண்டு ஒரு துண்டு இஞ்சியும் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இந்த இஞ்சும் பூண்டும் நல்லா வதங்கட்டும். நல்லா கலந்து விடலாம். இந்த இஞ்சும் பூண்டும் அடி பிடிக்காமல் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ரொம்பவும் கொஞ்சமாக கால் ஸ்பூன் உப்பு போடுறேன். கருவாட்டிலே உப்பு இருக்கும், அதனால் அதிகம் உப்பு தேவைப்படாது. உப்பு போட்டதுனால சீக்கிரமாக வதங்கிடும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும், செவந்துருச்சு. நல்லா கலந்து விடலாம். உப்பு போட்டதுனால அடி பிடிக்காது. ஆறு தக்காளி பழத்தை மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஊற்றிடலாம். இந்த தக்காளி பேஸ்ட்டை ஊற்றியாச்சு. நல்லா கலந்து விடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு சுண்டி வரணும். இந்த ராட்டு கருவாடு தொக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஈஸியாக செய்யலாம். நல்லா கலந்து விட்டாச்சு. அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வைக்கலாம். அப்பப்போ மூடியை எடுத்து திறந்து கிளறி விடணும். எடுத்து பார்ப்போம். ஓரளவுக்கு நல்லா சுண்டிருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் வைக்கலாம். நல்லா சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அடிக்கடி மூடியை எடுத்து இப்படி நல்லா கலந்து விடணும். திரும்பவும் மூடி போட்டு விடலாம். சீக்கிரம் ஆகிடும் இந்த கருவாடு தொக்கு. தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. அப்படியே நல்லா கலந்து விடலாம். இந்த தக்காளி சாறில் இருக்க தண்ணியே போதும். ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்து விடலாம். சீக்கிரம் நல்லா வதங்கிடும். இப்போ தேவையான பொடிகளை போட்டுடலாம். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் போடலாம். மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
இந்த மிளகாய்த்தூள் நல்லா காரம், சரியான அளவில் இருக்கும் காரம். காஷ்மீர் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். எல்லா பொடிகளையும் போட்டாச்சு. மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் அவ்வளவுதான் இதுக்கு தேவையானது. நல்லா கலந்து விடலாம். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் கருவாடு தொக்கு ரெடி ஆகிடும். இட்லி தோசைக்கு, ரசம் சாதம், பருப்பு குழம்பு சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த கருவாடு தொக்கு ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். அப்பப்போ கலந்து விடணும், இல்லாட்டினா அடி பிடிச்சிரும். ஈஸியாக எல்லாருமே இந்த கருவாடு தொக்கு செய்யலாம். இதே போல் கருவாட்டு ஊறுகாவும் செம டேஸ்டியாக இருக்கும். கருவாட்டு ஊறுகாய் எப்படி செய்யணுன்றதையும் நான் வீடியோவாக போடுறேன். நல்லா கலந்து விட்டாச்சு. மூடி போட்டு ரெண்டே நிமிஷம் விடலாம். எடுத்து பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. ஒரு நிமிஷம் இப்படியே கலந்து விடலாம். எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இறால் கருவாடை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். சின்ன சைஸ்லேயும் கிடைக்கும். அதை நம்ம கட் பண்ண வேண்டியதில்லை, அப்படியே நல்லா கழுவி போட்டுடலாம். ராட்டு கருவாடை போட்டுடலாம். கருவாடெல்லாம் போட்டாச்சு. சிம்மில் வச்சு மூடி போட்டு வைக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா கலந்து விடலாம். அஞ்சு நிமிஷத்தில் கருவாடு ரெடி ஆகிடும். வெந்துடும் நல்லா. தீயை குறைச்சி வச்சிடணும். ஒரு மாதம்னாலும் இந்த கருவாடு தொக்கு கெட்டு போகாது. சூப்பர் டேஸ்டியில் இருக்கும். அட்டகாசமான டேஸ்டியில் கருவாடு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. செம டேஸ்டியாக இருக்கும். ஆற வச்சு ஒரு பாக்ஸில் போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு கருவாடு தொக்கு. என் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்பவும் ஈஸியான டேஸ்டியான சமையலை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க சாப்பிடலாம். என் வீடியோ பார்த்த உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.